நண்பர்களே, நீண்ட காலமாகவே நான் ஆண் பெண் ஈர்ப்பு, அதனை கையாளும் சரியான முறை, திருமணம், குழந்தைகள் மற்றும் அவர்களின் பராமரிப்பு பற்றி பேச விரும்பினேன். இது குறித்த விஷயங்கள் நமது குழந்தைகளுக்கு கற்பிக்கப்படாத காரணத்தினால்தான் அவர்கள் வளர்ந்து வாலிபர்களாகும் போது கூட தவறான அணுகுமுறைகள் காரணமாக காதலில் தோல்வி, மனவேதனை, விரக்தி, போதை பழக்கங்கள், கூட்டு வன்முறை போன்ற பல தவறான திசைகளை சென்றடைகின்றனர். சில நேரங்களில் நான் பறவைகளின் உறவு முறைகளை கவனிக்கிறேன். அவைகள் எவ்வளவுதான் எளிமையாக காணப்பட்டாலும் அவைகளின் வாழ்வு முறைகளில் ஆழ்ந்த ஞானம் காணப்படுகிறது. ஒரு பெண் பறவை தனது துணையை தேர்ந்தெடுப்பதற்கு முன் அது அந்த ஆண் பறவையை முழுமையாக சோதித்து பார்க்கிறது. அவனது தோற்றம், உயிர் சக்தி மற்றும் அவனது திறன்கள். உதாரணமாக, தையல் பறவை தன்னை நாடும் ஆண் பறவையினால் கட்டப்பட்ட கூட்டை கூட அது பலமானதுதானா என்று பார்க்க அதை தனது அலகினால் உலைத்து பார்க்கும். இவ்வாறு அந்த பெண் பறவை தனது எதிர்கால குஞ்சுகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது உண்மையில் நம்மிலும் அவ்வளவு வித்தியாசமாக இல்லை நண்பர்களே. ஒருவேளை நமது இறைவன் உயிரினங்களை இப்படி வடிவமைத்திருக்கலாம். பகுத்தறிவுடன் வாழ, துணையை தேடும் அதே நேரம் ஸ்திரத்தன்மையையும் அதோடு சேர்த்து கொள்ள. துரதிருஷ்டவசமாக இன்றைய உலகில் நமது கல்வி இத்தகைய விடயங்களுக்கு நம்மை தயார்படுத்துவதில்லை. ஒரு பெண்ணின் தேவைகள், அவளுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறை அல்லது அவளிடம் முக்கியமாக நாட வேண்டிய குணாதிசயங்கள் போன்றன குறித்து நமது ஆண்களுக்கு கற்பிக்கப்படுவதில்லை. அதுபோலவே ஒரு ஆணிடம் எத்தகைய குணங்களை நாட வேண்டும் என்பதையும் பெண்களுக்கு கற்பிப்பார் இல்லை. இன்றைய சமூகம் போட்டி, சமத்துவம், சுதந்திர உணர்வு போன்ற கோட்பாடுகளால் நம்மை நிரப்பி ஆண்களையும் பெண்களையும் மோதலில் ஈடுபடச் செய்யும் நிலைக்கு தள்ளுகின்றன. நாம் நமது குழந்தைகளுக்கு மற்றவர்களின் பார்வையில் விடயங்களை அலசி பார்க்கும் திறனை கற்றுக் கொடுக்க தவறிவிட்டோம். இன்று வெள்ளித்திரைகளிலும் சமூக ஊடகங்களிலும் போற்றப்படுவதெல்லாம் காதலின் இதமான தெளிவற்ற பாலின சிலிர்ப்பு மட்டும்தான் வாழ்க்கை என்பது போல. மரியாதை, சகிப்புத்தன்மை, அன்பு மற்றும் அர்ப்பணிப்பு போன்ற ஆழமான விஷயங்களை தொடாமல். இவை வெறும் மதிப்புகள் அல்ல, இவைதான் நீடித்த உறவுகளின் அடித்தளங்கள்.
இன்றைய திருமணங்கள் பல வேளைகளில் நமக்கு பிடித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மறு ஒளிபரப்பு போல தரம் குறைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. இதன் பின் ஒரு இருண்ட சக்தி செயல்படுவதாக நான் நம்புகிறேன். அதன் வேலை குடும்பங்களை உடைத்து மக்களை கடவுளின் வரம்புகளை மீறச் செய்வதுதான். நான் எனது சொந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக செய்யவில்லை என்பது என்னவோ உண்மைதான். ஆனால் நான் என் தவறுகள் மூலமாகவும் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்ப்பதன் மூலமாகவும் பலவற்றையும் கற்றுக்கொண்டுள்ளேன். இன்று நான் வாலிபர்களிடம் பேச முடிந்தால் இதைத்தான் சொல்வேன். உங்கள் உடலை பேணி வளருங்கள். இது தோற்றத்தை பற்றியது மட்டுமல்ல. வலிமை பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை தருகிறது. அவள் அதை அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் கூட. கடினமாக உழையுங்கள், வருமானத்தை உருவாக்குங்கள். வளமின்றி வாழ்வு இல்லை. குடும்பத்தை ஆதரியுங்கள், முடிந்தால் பிறருக்கும் உதவுங்கள். உங்கள் துணையை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். பகிரப்பட்ட நம்பிக்கைகள் உங்கள் குடும்பத்திற்கு ஸ்திரத்தன்மையை ஊட்டும். அவர்கள் நாளை மாறுவார்கள் என்று நம்பி ஒருவரை திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். அவர்கள் மாறமாட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக திருமணம் என்பது உடல் ரீதியானது மட்டுமல்ல, அதற்கு ஒரு ஆன்மீக பக்கமும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கணவனும் மனைவியும் ஒரு வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டாலும் மரணத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வதில்லை. இறுதியில் நாம் நமது சிருஷ்டிகரிடம் தனிமையில் தான் திரும்புகிறோம். நாம் எப்படி வாழ்ந்தோம், மற்றவர்களை எப்படி நடத்தினோம் என்றெல்லாம் நம்மிடம் பல கேள்விகள் கேட்கப்படும். எனவே விவேகத்துடன் வாழுங்கள். நமது சிருஷ்டிகரிடம் உங்கள் தொடர்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பயணம் இதுவரை எதுவாக இருந்தாலும் இங்கிருந்து முன்னேற உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.